அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். பச்சரிசி வரமிளகாயை வச்சு ஒரு சூப்பரான டிஃபன் ரெசிபியும் அதுக்கேற்ற மாதிரி ஒரு அருமையான சைட் டிஷ்ஷும் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிஃபன் ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம பச்சரிசியை ஃபஸ்ட்டு ஊற போட்டுக்கலாம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி இந்த சைஸ் டம்ளரில் ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். அதை இங்கே ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இந்த அரிசியை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரிசியை வாஷ் பண்ணி அது மூழ்கிற அளவுக்கு இந்த மாதிரி தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் நான் ஒரே ஒரு வரமிளகா மட்டும் போட்டிருக்கேன். எனக்கு காரத்துக்கு இது போதும். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்துட்டு போட்டுக்கலாம். கொட்டைப்பாக்கு சைஸ் அளவுக்கு புளியை க்ளீன் பண்ணிவிட்டு நாரெல்லாம் எடுத்துகிட்டு அதையும் உள்ளே ஆட் பண்ணிவிடுங்க. மூடி வச்சிடலாம். 2 ஹவர்ஸ் ஊறட்டும். அரிசி ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம சைட் டிஷ் ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், கடாயில் நான் இன்றைக்கி ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெயில் தான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். அப்போ தான் நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். எண்ணெய் ஹீட் ஆனதும் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு வெடித்ததும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு ரெண்டையும் ஆட் பண்ணிடலாம். கூடவே கொஞ்சமாக பெருங்காயம் அதையும் சேர்த்துருவோம். கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இதில் வந்து பச்சை மிளகா சேர்க்கலாம். நான் இன்றைக்கி 2 மீடியம் சைஸ் பச்சை மிளகாயை கட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்துட்டு போட்டுக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவி வச்சுருக்கோம். இஞ்சி துருவல் அதையும் உள்ளே சேர்த்துட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாமே தாளித்து ரெடியாகட்டும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 4 பழுத்த தக்காளி பழத்தை பியூரி அரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து அப்படியே தாளித்ததில் நம்ம சேர்த்துடலாம். இப்போது இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. நல்லெண்ணெயில் தாளித்து இந்த பியூரியை கொட்டி பண்ணும் போதே வாசனை சூப்பராக இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். கூடவே தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிவிடுவோம். இப்போ இதை சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. உப்பு மஞ்சள் பொடி சேர்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தக்காளியோட பச்சை வாசனை போக எல்லாமே சேர்ந்து கொதித்து திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரும். அது வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். எல்லாமே சேர்ந்து கொதிக்கட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு எல்லாமே சேர்ந்து கொதித்து எவ்வளோ ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் கலர்ஃபுல்லாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நம்மளோட சைட் டிஷ் ரெடி ஆயாச்சு. அப்படியே இது லைட்டாக அந்த பச்சை மிளகா காரத்தோட இஞ்சி வாசனையோட சூப்பராக இருக்கும். இங்கே கரெக்டாக 2 ஹவர்ஸ் ஆகிருக்கு பாருங்கள். வரமிளகா, புளி, அரிசி எல்லாமே அவ்வளோ அருமையாக ஊறி வந்திருக்கு பாருங்கள். மிக்சி ஜாரில் நம்ம அரைக்கிறதுக்கு அடியில் ஃபஸ்ட்டு வரமிளகாயும் ஊறின புளியையும் சேர்த்துருங்க. அதுக்கு மேலே நம்ம அரிசியெல்லாம் போட்டுக்கலாம். ஏன்னா கீழே அது ரெண்டும் இருந்ததுன்னா நல்லா மசிஞ்சு அரைஞ்சி வரும். எல்லாமே நல்லா சேர்ந்து அரையணும். இப்போ ஊறின தண்ணியவே நான் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கிறேன். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. டிஃபனுக்கு மொத்தமாக தேவையான அளவு உப்பை நான் இப்போ இதில் சேர்த்துட்றேன். இப்போ இதை அரைச்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், எல்லாத்தையும் நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. மிக்சியை வாஷ் பண்ணி அந்த தண்ணியும் கொஞ்சம் சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம டிஃபன் பண்ண ஆரம்பிச்சிருவோம். கடாயில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக கடலைப்பருப்பு சேர்த்துடலாம். பெருங்காயம் ஆட் பண்ணிவிடுவோம்.
இப்போ இதில் நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். இதோட கூடவே நம்ம எடுத்து வச்சுருந்த ஒரே ஒரு வரமிளகா, ஒரு வரமிளகாய் மட்டும் கிள்ளி போட்டுக்கோங்க. ஏன்னா அரைக்கும் போதே நம்ம ஒரு வரமிளகா போட்டிருக்கோம், அதனால் நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்ருவோம். எல்லாம் தாளித்து ரெடியாகட்டும். இப்போ இதில் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருந்த அந்த அரிசி விழுது அதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இப்போது இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு மெதுவாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி தான் இருக்கும். டைம் ஆகி அந்த அரிசி வேக வேக, அதனால தான் மிக்சியை வாஷ் பண்ணி கொஞ்சம் தண்ணியை கொஞ்சம் வச்சுக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு தான் நான் மாவோட மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்சியில் அரைக்கும் போதே அந்த மிக்சியை வாஷ் பண்ணி அந்த தண்ணி எல்லாத்தையும் சேர்த்து கலந்து வச்சுட்டேன். கொஞ்சம் தண்ணியாக இருக்கும் போது தான் அரிசி நல்லா வெந்து வரும். எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்த மாதிரி தான் இருக்கும். டைம் ஆக ஆக நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு கெட்டியாக சூப்பராக வந்துடும். அப்பப்போ ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுட்டே இருங்க. நான் ரெடியானதுக்கப்புறம் உங்களுக்கு நான் காட்டுறேன். பாருங்கள், இப்போவே எல்லாமே சேர்ந்து வந்தாச்சு. டைம் ஆக ஆக இன்னும் அந்த மாவெல்லாம் வெந்து சூப்பராக வந்துடும். மூடி வச்சிடலாம். ஃபுல்லாக ரெடியாகி முடியட்டும். உதிரி உதிரியாக அவ்வளோ ரோஸ்ட்டாக வரும். கம்ப்ளீட்டாக ரெடியானதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுவும் நம்ம ரெடி பண்ண சைட் டிஷ்ஷோட பிரமாதமாக இருக்கும். அப்பப்போ ஓப்பன் பண்ணி நம்ம கிளறி விட்டு கிளறி விட்டு இந்த மாதிரி கொண்டு வந்திருக்கோம். பார்த்தாலே தெரியுது பாருங்கள், கொஞ்சம் கூட அந்த மாவு இல்லாமல் எல்லாமே அருமையாக ரெடியாகி எவ்வளோ ரோஸ்ட்டாக ரெடியாகி வந்திருக்கு பாருங்கள். இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். பச்சரிசி வரமிளகா புளியோடு சேர்த்து ஒரு அருமையான ரோஸ்ட்டாக டேஸ்டி டிஃபன் சைட் டிஷ்க்கு தக்காளியை வச்சு ஒரு அருமையான ரெசிபி ரெடி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக எல்லாருமே இந்த காம்பினேஷனை ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.